Friends, welcome to Raje Kitchen. இன்றைக்கி இனிப்பு சீடை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் ஒன்று கொடுத்துடுங்க. நான் வந்து சி இனி உப்பு சீடைக்கு எப்படி செஞ்சனோ அதே மாதிரி மாவு வந்து இதில் வறுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து அந்த மாவு எடுத்து இப்படி கோலம் போட்டால் இழை இழையாக வரணும், அதாங்க பதம். அந்த அந்த மாவை வந்து நான் மூணு கப் எடுத்துட்டேங்க. எந்த கப்பில் நான் மெஷர்மெண்ட் அளந்தனோ அதே கப்பில் வெல்லம் எல்லாம் எடுத்துட்டேங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து உளுந்த மாவுங்க. இந்த க டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் உளுந்த மாவு தனியாக கிடைக்கிது, அதனால் நான் உளுந்த மாவு போட்டுக்கிட்டேன். நீங்கள் வேணுங்க வறுத்து சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க உளுந்த மாவு. நான் இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் உளுந்த மாவு, மூணு கப் வந்து அரிசி மாவு போட்டு நல்லா சலிச்சு வச்சுட்டேங்க. இதில் ஒரு ஸ்பூன் வந்து எள், ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய், ஒரு பிஞ்ச் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இந்த க நான் அரிசி எடுத்த கப்லேயே வந்து மூணு கப் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். வெல்லம் எடுத்துகிட்டு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைய வச்சுட்டேங்க. இதுக்கு பா பாவு பதம் தேவையே கிடையாது, வெல்லம் கரைஞ்சால் போதும். கரைஞ்சிட்டு இந்த வடிகட்டியில் வந்து ஏன்னா வந்து ம மண் தூசெல்லாம் இருக்கும் போட்டு முதல்ல வந்து ஸ்பூனில் வந்து கலந்து விட்டுக்குங்க, ஏன்னா சுடும். அப்புறம் கையிலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கையில் அழகாக உருட்டி எடுத்து அழுத்தக்கூடாதுங்க. உள்ளங்கையில் வச்சு லைட்டாக தேய்ச்சி எடுத்து வச்சு வச்சுட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டுருங்க. ஒரு பத்து இருபதாக போட்டுருங்க. போட்டுட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்க. அது பாட்டுக்கு வெந்து செவந்து வரையில் மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு நல்லா செவந்த பிற்பாடு எடுத்துருங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது இது தீப் கிருஷ்ண ஜெயந்திக்கு இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Hello friends, welcome to Raje Kitchen. இன்றைக்கி இனிப்பு சீடை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உப்பு சீடை எப்படி செய்யணும் அதே மாதிரி தான் இனிப்பு சீடையும் செய்யணும். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் ஒன்று கொடுத்துருங்க. நான் வந்து மாவு வந்து ரெண்டுக்குமே ஒன்றா எடுத்து வறுத்து எண்ணெய் அடிச்சுக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து கோலம் போட்டால் இழை இழையாக வரணும். அதுதான் பக்குவம். வெடிக்காமல் இருக்கிறதுக்கு அதான் பக்குவம். நீங்கள் வந்து அதில் வந்து நான் வந்து அந்த மூணு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து உளுந்த மாவு எடுத்துட்டேன். நல்லா சலிச்சுக்கிட்டு சலிச்சுக்கிட்டேன். சலிச்சுட்டு ஒரு ஸ்பூன் எள், ஒரு ஸ்பூன் தேங்காய் திருவல், நல்லா கொஞ்சம் காஞ்சது தேங்காய், ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு, ஒரு கால் ஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுட்ரு எல்லாத்தையும் போட்டு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து வெல்லம் வந்து நான் அது வந்து ஒன்றரை கப் எடுத்துக்கிட்டேன். மூணு கப் அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். ஒன்றரை கப் வெல்லம் எடுத்துக்கிட்டு நீங்கள் ரெண்டு கப் வேணால் கூட போட்டுக்கலாம். ஒன்றரை கப் தண்ணி எடுத்து ஊற்றி நல்லா கரைச்சிட்டேன். நல்லா கொதி வந்து பாகு வரணுன்ட்டு அவசியம் கிடையாது, கரைஞ்சால் போதும். கரைஞ்ச பிற்பாடு மாவில் ஊற்றி கரண்டியில் கலந்துக்குங்க. ஏன்னா கை வச்சா கை சுடும். நல்லா கரண்டியில் கலந்துக்கிட்டு அப்புறம் கை போட்டு இப்படி பிணைஞ்சு எடுத்துக்கங்க. இந்த பக்குவத்துக்கு ப தொட்டால் வந்து கையில் ஒட்டக்கூடாது. அந்த ஸ்டேஜில் வந்து அழகாக கையில் உருட்டி எடுத்து கையில் லேசாக உருட்டணும், அழுத்தி உருட்டக்கூடாது. எடுத்து வச்சு ஒரு பத்து.